அன்புள்ளம் கொண்ட கன்னியாராசி அன்பர்களே, இந்த கன்னிராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 6வது வீடா இருக்கு. இந்த கன்னிராசிக்கு இந்த ஆடி மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். உங்களுக்கு 12வது வீட்டு அதிபதி 11வது ஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அதே மாதிரி உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல ஆல்ரெடி குரு இருக்காரு. 9ல சுக்கிரன் இருந்தது. இந்த மாசம் ஆடி மாசம் 10ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு உங்களுக்கு ஏன்னா அவர் 2க்கும் 9க்கும் அதிபதி. அவர் வந்து 10ல ஏற்கனவே குரு இருக்கார் இல்லையா, அவரு கூட சேர்ந்து இருக்க போறாரு. உங்களுக்கு வந்து கண்டகச்சனியா 7வது வீட்டுல இருக்கக்கூடிய சனிபான் வக்ரமா இருக்காரு. 6, 12ல ராகு கேது இருக்கு. உங்களுக்கு 12வது வீட்டுல உங்க வீட்டுக்கு 3வது அதிபதியும் 9வது அதிபதி 8வது அதிபதியுமா இருக்கக்கூடிய 3வது வீட்டுக்கு 8க்கும் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு 12வது வீட்டுல இருக்காரு. இவரு இந்த மாச கடைசியில, இந்த மாசம் வந்து 26ஆம் இந்த மாச கடைசியில செவ்வாய் வந்து சாரி ஆடி மாசம் 12ஆம் தேதி, இங்கிலீஷ் மாசத்து கடைசியில ஆடி மாசம் 12ஆம் தேதி உங்க ராசிக்கு வராரு செவ்வாய். ஸோ இதுதான் வந்து இந்த மாசம் வந்து இருக்கக்கூடிய கிரக சுச்சுவேஷன். இது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில எந்த விதமான வேலையில, தொழில்ல, உடல் நலத்துல, எந்த குடும்பத்துல எந்த விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவா வந்து வேலை தொழில வந்து குரு 10ஆம் பாவத்துல இருக்கிறனால உங்களோட திறமை வந்து வெளிப்படும். உங்க திறமைக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கும். உங்களோட திறமை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆகும். இதெல்லாம் வந்து அதனால வந்து உங்களுக்கு மேனேஜரிக்கல் ரோல், அதனால உங்களுக்கு மேனேஜரிக்கல் ரோல் கிடைக்கும். எதையும் வந்து நீங்க மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த மேனேஜரிக்கல் ரோல் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. சனி பகவான் வந்து உங்களுக்கு 7ல வந்து வக்ரமா இருக்கிறதுனால ஒர்க் லோடு கூடும். அதனால வந்து நம்ம வந்து குடும்பத்தை பார்க்கறதா வேலையை பார்க்கறதா அப்படின்னு ஒர்க் லோடு கூடுறதுனால அந்த மாதிரியான ஒரு சிக்கல்கள் வரலாம். அதனால வந்து குரு வந்து 9ல இருக்கிற வரைக்கும் வந்து உங்களுக்கு நல்ல 10ல இருந்தாலும் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். பொருளாதார ரீதியா, தொழில் ரீதியா பொருளாதார நல்ல ஏற்றங்களும் இருக்கும். இது வந்து சுக்கிரனால உங்களுக்கு ஏற்படுறது. அதனால பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ்லாம் பண்ணியிருந்தா அதுல நல்ல வந்து இந்த மாசம் வந்து நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். புதுசாக அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல உங்களுடைய ஆனால் கொஞ்சம் அதீத முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் இதான் சொல்றேன், பொதுவாக வந்து ஒர்க் லோடு கூடும். எல்லா பிரச்சனைகளும் கொஞ்சம் தடையாகி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சிக்கலானா கூட அடுத்து வரக்கூடிய காலங்களில் நல்லபடியாக நடந்துரும். சூரியன் வேற வந்து 11ல இருக்கலாம், திடீர் வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பணங்காசு சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
கடனை வந்து நீங்க ஏதாச்சும் ஏற்கனவே வாங்கின கடனை அடைக்கிறதுல இந்த மாசம் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அதனால வந்து செவ்வாய் 12ல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதெல்லாம் வந்து நல்லபடியா நடக்கும். அவங்க வந்து உங்க மாமனார் மாமியார் வகையிலையும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அவங்க மூலமா உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கிறது நல்லா இருக்கு. பொதுவாக மாமியார்னால மாமியார் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் இல்லை அவங்க சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால வந்து பொதுவாக வீட்டில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா வந்து 6, 12ல வந்து ராகு கேது இருக்கு. உங்களுக்கு கண்டகச்சனியா 7ல வந்து சனி பகவான் வக்ரமா இருக்காரு. அதனால பொதுவாக குடும்பத்துல வந்து வாக்குவாதங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அது ஆல்ரெடி இருந்திருக்கும். பட் இந்த மாசம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். முன்னால இருந்தது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். தவறா புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க அதை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அதனால கொஞ்சம் கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி தான் கொஞ்சம் தள்ளி போகலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. நிச்சயமா ஆனா கண்டிப்பா சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால வந்து 6ல ராகு இருக்கிறதுனால ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள், எதனா குடும்பத்துல சண்டைகள், சச்சரவுகள் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு தீர்ந்து போய் நல்லபடியா அதெல்லாம் வந்து சமரசமாகி தீர்ந்து போய் பிரச்சனை தீர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பெரியவங்க வழியா அந்த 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 பிரச்சனைக்கான தீர்வும் பெரியவங்க வழியா நம்ம உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வந்து கல்வியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். இந்த மாசம் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும், நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். அதனால நல்ல இது வரும். பொதுவாக வந்து நீங்க கலை சம்பந்தப்பட்ட படிப்புகள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்புகள்ல, கணிதம் சம்பந்தப்பட்ட படிப்புகள்ல உயர்வு உண்டு. நிச்சயமா வந்து எல்லாம் சிறப்பா இருக்கும். பொதுவாக வந்து செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால ஏதான புண்ணு அடிபடுறதுக்கு, புண்ணு ஏற்படுறதுக்கு, காலில் திடீர்னு காயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதனால வந்து உடல்ல வந்து சாதாரணமே முன்ன மாதிரி நான் இல்லை, பலம் குறைஞ்சி போச்சு, ஸ்டெமினா குறைஞ்சி போச்சு, முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றதுக்கு அதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி வந்து கொஞ்சம் மூச்சு திணறல் மாதிரி வர்றது, கண்ணுல வந்து கண் வந்து சோர்வா இருக்கிறது, கண் ஐ சம்பந்தமான டிசீஸ் வர்றது, அந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. இதெல்லாம் வந்து ஜென்ரலான பலன்கள் தான். உங்களுடைய ஜாதகத்துல அந்தந்த கிரகங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பலன்கள் கூடவோ குறைச்சா மாறலாம். இந்த பலன்கள் இருக்கும், இதனுடைய இன்டென்சிட்டி இருக்கு இல்லையா, அது வந்து கூடலாம் இல்லை குறையலாம். அதனால வந்து அது மாதிரி நீங்க பாத்துங்க. அது மாதிரி வந்து பொதுவாக வந்து உங்களுக்கு இந்த மாசம் சுக்கிரனும் வந்து குருவும் 10ல இருக்கிறதுனால திடீர் வாய்ப்புகள் வரும், தொழில் ரீதியான உயர்வுகள் நடக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னால உங்களுக்கு ஆன்மீகத்திலையும் பலம் தேவை. ஆன்மீகத்திலையும் பலம் இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து இன்னும் இது என்ஹான்ஸ் ஆகி கிடைக்கும். ஸோ இதை வந்து மெயின்டைன் பண்றதுக்கான, ஏன்னா ரெண்டாம் இடத்து அதிபதி தான் அவர். அதனால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் வர்றதுக்கு வந்து இந்த இது முக்கியமான தேவையா இருக்கு. ஸோ அதனால ஆடி கிழமை வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு ஆடி வெள்ளியும் விரதம் இருங்க. விரதம் இருந்து அம்மனை வழிபடுங்க. அம்மன் கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச வாங்கி கொடுங்க. நிச்சயமா வந்து இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது மாதிரி வந்து நீங்க பிள்ளையாரை வணங்குறது, டெய்லி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வேலைக்கு போங்க. அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா தடைகள் எல்லாத்தையும் விலகும். நான் சொன்ன மாதிரி தடைகள் எல்லாமே விலகும். பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தல உங்களுக்கு மிக மிக நல்லதா இருக்கு. பெரிய லெவலில் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. பட் நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடியதுதான். அதை வந்து நீங்க எப்படி சமாளிக்கணுன்றத நீங்க வந்து பொறுமையும் நிதானமும் வச்சுட்டு நீங்களே ஏன்னா பொதுவாக நீங்க கன்னிராசியா உங்களுக்கே எல்லாமே தெரியும். அதனால நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி அதை பண்ணீங்கனாலே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 17, 24, 30, ஜூலை மாதம் 17ஆம் தேதி, 24ஆம் தேதி, 30ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுபமான நல்ல நாட்களா இருக்கு. உங்களுக்கு சிக்கலான நாட்களா இருக்கக்கூடியது வந்து ஜூலை மாதம் 20ஆம் தேதியும் 28ஆம் தேதியும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியும். இந்த நாட்கள்ல நீங்க வந்து கொஞ்சம் சிக்கலா இருக்கும். பொதுவா இந்த நாட்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல கன்னி ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆடி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரைக்கும், அதாவது இங்கிலீஷ்க்கு வந்து 17 ஜூலை 17ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம். அதே மாதிரி ஆடி 29லேருந்து 31, அது ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல முக்கியமான காரியங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது, தூரமா பிரயாணங்களை தள்ளி போடுறது, அன்னைக்கு அதிகமா எதுவும் வாக்குவாதங்கள் பண்ணாம குறைச்சிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும். எல்லோருக்கும் நன்றி, பணிவான வணக்கங்கள்.